அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரை சிறை வைக்கக்கூடாது? சிறை காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காப்பும் காப்பே தலை. ஒழுக்கத்தை சொல்லி பெண்களை சிறை வைக்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். பெண்கள் மனதளவில் அவர்களே ஒழுக்கத்தை கடைபிடித்தால் ஒழிய அவர்களுடைய ஒழுக்கமும் பண்பும் காக்கப்படுமே தவிர நீங்கள் சிறை வைப்பதனால் ஒன்றையும் அங்கு நடக்கப் போவதில்லை என்று சொல்கிறார். அதாவது பெண்கள் தங்களையே தங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தங்களையே ஒழுக்கமாக அவர்கள் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும். அப்படி ஒழுக்க நெறி மனதளவில் அவர் பின்பற்றினால்தான் அவர்கள் சரியாக வாழ்வார்கள். எனவே சிறை காப்பு அவர்களை ஒன்றும் செய்யாது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.